Hi all, welcome to my channel. இந்த வாட்டி நாங்கள் Kumbakonam போயிருந்தபோது நாங்கள் போன இடம் தான் ஆனந்த விலாஸ். இது எங்கே இருக்குன்னா பிக் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அகோபிலம் மட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஷாப்பு தான் இந்த ஆனந்த விலாஸ். இது கடையா இல்லை கடலான்னு எனக்கு சொல்ல தெரியல. எல்லா விதமான பாத்திரமும் வச்சுருக்காங்க. பிராஸு, பிரான்ஸு, இரும்பு, அப்புறம் ஈய பாத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க இவங்க. இவங்க கிட்ட என்னன்னா தக்குனூண்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய அண்டா குண்டா சைஸ் வரைக்கும் இவங்க வச்சுருக்காங்க. விளக்குன்னு எடுத்துனாக்கா நம்ம வீட்டில் ஏற்றுற சின்ன விளக்குலேருந்து ஆள் ஒசரம் இருக்கிற குத்து விளக்கு வரைக்கும் இவங்க வச்சுருக்காங்க. அப்புறம் தூக்குன்னு எடுத்துனாக்கா அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வச்சுருக்காங்க. தூக்கு, எண்ணெய் தூக்கு, நெய் தூக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வச்சுருக்காங்க. டப்பான்னு எடுத்தனா அதில் சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இவங்க கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்கலாம். இதுக்காக நீங்கள் Kumbakonam போகணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து இவர்கிட்ட நீங்கள் ப்ரைஸஸ் கேட்டிங்கன்னா இம்மீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. அந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது வெசல் பிடிச்சிருக்குனாக்கா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவங்க வாட்ஸ்அப் நம்பரை நான் இவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் நீங்கள் அதுவும் ப்ரைஸஸ் கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குனாலும் நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு இவங்கக்கிட்ட பல்க் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். அதுக்கு உண்டான ப்ரைஸஸும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இவங்கக்கிட்ட கேட்டிங்கனாக்கா இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. அப்புறம் இவங்க கிட்ட நான் வந்து ஈய சொம்பு வந்து பழைய ஈய சொம்பு போட்டாலும் இவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம புதுசாக வாங்குற ஈய சொம்புல அந்த பைசாவை கழிச்சுட்டு இவங்க வந்து பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவா கிட்ட பெருமாள் விக்கிரகமும் வச்சுருக்கா. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குனாக்கா நீங்கள் அதையும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். எல்லாமே நீங்கள் ப்ரைஸஸ் வேணும்னாக்கா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே இவா கிட்ட கேட்டுக்கலாம். அதுக்கேற்ற உடனே இவாளும் ரெஸ்பாண்ட் பண்ணுறா வாட்ஸ்அப்பில். ஏன்னா எனக்கு நிறைய நான் நிறைய கேட்டேன் நான் ஆக்சுவலாக இந்த ப்ரைஸ் என்ன, இந்த உருளி ப்ரைஸ் என்ன, இந்த ஈயச்சொம்போட ப்ரைஸ் என்னன்னு கேட்டேன் நான். ஸோ இவ உடனே எனக்கு இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணான். அதே மாதிரி எவர் சில்வர் பாத்திரமும் பார்த்தீங்கன்னா யூனிக் ஷேப்பில் இவா கிட்ட வெரைட்டி நிறைய இருக்குது. நான் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கேன். எவ் எவ்வளோ எடுக்க முடியுமோ இவளோட ஷாப் கம்ப்ளீட்டாகவே நீங்கள் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இல்லை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம் இவாளுக்கு. அதுக்கப்புறம் நான் எனக்கு ஈய சொம்பில் இவா கிட்ட பிடிச்சது என்னன்னாக்கா அதில் விளிம்பு இருக்குது. அது ஈஸியாக நம்ம அடுப்புலேருந்து இறக்க முடியும். இது ஆக்சுவலி நான் Chennai யில் வாங்கின ஈய சொம்புலாம் பார்த்தீங்கன்னா அந்த விளிம்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஈய சொம்பு யூஸ் பண்ணுறவாளுக்கு நான் சொல்கிறது புரியும் நான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் அகலமான விளிம்பு இருக்கும். நான் ஈய சொம்பு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வாங்கின ஈய சொம்பு அதில் பார்த்தீங்கன்னா விளிம்பு கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஸோ பிடி துணியால் நம்ம இறக்க முடியும் அடுப்புலேருந்து ஈஸியாக. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இவா சொன்னா, இந்த மாதிரி பழைய ஈய சொம்பை வந்து நாங்கள் அதை உருக்கி நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஏன்னா குவாலிட்டி வந்து அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக வர்றது கிடையாது. நாங்கள் ஈயத்தை வந்து பிரிக்காக நாங்கள் மாதிரி வாங்குகிறோம். நாங்கள் வாங்கி நாங்கள் வந்து எங்களுடைய அந்த ஷாப்பில் வந்து நாங்கள் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம், புதுசாக தான் நாங்கள் பண்ணுறோம் நாங்கள் அப்படி தான் சொன்னா இவா எங்ககிட்ட. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம் இவா கிட்ட. ப்ளஸ் ஸ்டாஃபு சர்வீஸ் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. எது கேட்டாலும் மூஞ்ச சுளிக்காமல் எடுத்து காமிச்சா. ப்ளஸ் எத்தனை வாட்டி நம்ம கேட்டாலும் அந்த வெசல் காமிங்களே, இந்த வெசல் காமிங்களே, இது நம்ம யூஸ் பண்ண முடியுமானா க்ளீனாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறா. இது கொஞ்சம் வந்து அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்க முடியாது, இது அடுப்பில் நல்லா வைக்க முடியும், க அடி கனமாக இருக்கும், வெயிட் இது வந்து இத்தனை கேஜிஸு, இது இத்தனை கேஜிஸ்ன்னு நமக்கு ஈஸியாக நமக்கு நமக்கு சொல்கிறா அவ. ஸோ அதனால் ஸ்டாஃப் வந்து நல்ல சர்வீஸ் ஆக்சுவலாக எனக்கு அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கடையில். ப்ளஸ் ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஈய சொம்பு நான் சொன்ன மாதிரி அந்த விளிம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும். இது நான் வந்து Chennai யில் எங்கேயும் நான் அந்த மாதிரி பார்க்கல. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது இவா கிட்ட. ப்ளஸ் நல்ல அடி கனமாகவும் இருந்தது ஈய சொம்பு, எனக்கு அதுவும் பிடிச்சிருந்தது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னுடைய இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. And subscribe to my channel S H S vibes and footprints. Thank you.